நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனல்ல தினமும் T N P S C எக்ஸாமுக்கு தேவையான அனைத்து பாடத்திட்டங்களையும் சிம்பிளிஃபை பண்ணி ஈஸியா புரியுற மாதிரி வீடியோ அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா தேர்வாணையம் அப்படிங்கிற ஒரு டாபிக். இந்த தேர்வாணையம் அப்படிங்கிறது மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம்னா அதோடைய ஃபங்க்ஷன் என்ன, அதே போல மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய ஃபங்க்ஷன் என்ன அப்படிங்கிற விஷயத்துல அந்த வீடியோல பார்க்க போறோம். சோ முழுசா அந்த வீடியோ பாருங்க, ஸ்கிரிப் பண்ணாதீங்க, ஓகேங்களா? இப்ப ஃபர்ஸ்ட் தேர்வாணையம். இந்த தேர்வாணையம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தை ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். அரசு பணியாளர் தேர்வாணையத்துல அகில இந்திய குடிமை பணிகளை பத்தி சொல்ற விதி எது அப்படிங்கிற மாதிரி அடிக்கடி எக்ஸாம்ல கேள்வி கேட்டிருக்காங்க. ஆல் இந்தியா சிவில் சர்வீஸை பத்தி சொல்ற ஆர்டிகல் எது அப்படின்னா ஆர்டிகல் முன்னூத்தி பன்னெண்டு. அதே போல மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய பதவி காலம் பத்தி சொல்ற விதி எது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆர்டிகல் முன்னூத்தி பத்து. ஓகேங்களா? இந்த மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய உறுப்பினர்களுடைய பதவி காலம் எத்தனை வருடம் அப்படின்னா ஆறு வருடம் அல்லது அறுபத்தி ஐந்து வயது வரை ஒருவர் மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துல பணியாற்றலாம். ஓகேங்களா? இப்ப நம்ம பார்த்தது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. மூணு முக்கியமான விஷயம் பார்த்திருக்கோம். என்ன அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்துடைய பதவி காலத்தை பத்தி சொல்ற ஆர்டிகல் முன்னூத்தி பத்து. அகில இந்திய குடிமை பணிகள் இருக்குல்ல, I A S, I P S, I R S, I F S, so இதை பத்தி சொல்ற ஆர்டிகல் முன்னூத்தி பன்னெண்டு. ரெண்டு விஷயம் பார்த்தாச்சு. அடுத்து நம்ம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா இந்த மத்திய அரசு பணியாளருடைய பணியாளர்களுடைய பதவி காலம் எத்தனை அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா ஆறு வயது முதல் அறுபத்தி ஐந்து வயது வரை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சு வச்சாச்சு. ஓகேங்களா? அடுத்து நம்ம மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பார்க்க போறோம். இது எப்படியே ஒன்னோட ஒண்ணு தொடர்பு படுத்தி ஈஸியா ஞாபகம் வச்சுக்கலாம். எப்படி அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஆர்டிகல் முன்னூத்தி பன்னெண்டுங்கிறது அகில இந்திய குடிமை பணிகளை பத்தி சொல்லுது. அதே போல ஆர்டிகல் முன்னூத்தி பதினஞ்சுங்கிறது மாநில பணியாளர் தேர்வாணையத்தை பத்தி சொல்லுது. ஓகேங்களா? முன்னூத்தி பன்னெண்டுல இருந்து ஒரு மூணு பிளஸ் பண்ணீங்க அப்படின்னா முன்னூத்தி பதினஞ்சு, அது மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பத்தி சொல்லும். அதே போல ஆர்டிகல் முன்னூத்தி பதினேழுன்னு ஒண்ணு இருக்கு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். அதாவது பதவி நீக்கம், அதாவது தேர்வாணையர்கள் ஏதாவது ஊழல் மிகுந்து ஏதாவது காணப்பட்டால் அவர்களை பதவி நீக்கம் செய்யறது ஆர்டிகல் முன்னூத்தி பதினேழு. அதே போல தேர்வாணையத்துடைய பணிகள், இப்ப நம்ம T N P S C exam நடத்துறது, அதுக்கு ரிசல்ட் விடுறது, இதெல்லாம் வந்து தேர்வாணையத்தோட பணிகள். இதை பத்தி சொல்ற ஆர்டிகல் முன்னூத்தி இருபது. ஓகேங்களா? இப்ப மத்திய அரசு பணியாளருடைய பணியாளர் தேர்வாணையத்துடைய தலைவரை நியமனம் பண்றது யார் அப்படின்னா குடியரசுத் தலைவர். அதே போல மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை தேர்வாணையத்தினுடைய தலைவரை நியமனம் பண்றது யார் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அந்த மாநிலத்துடைய ஆளுநர். ஓகேங்களா? இந்த வீடியோல நம்ம தெரிஞ்சுக்கிட்ட விஷயம் என்ன அப்படின்னா மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பத்தி சொல்ற விதிகள் என்ன, அதே போல மாநில அரசு பணியாளர் தேர்வாணையத்தை பத்தி சொல்ற விதிகள் போன்ற தகவல் அந்த வீடியோல பார்த்தோம். நான் கொஸ்டின் சொல்றேன், எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல ஆன்சர் பண்ணுங்க. என்ன அப்படின்னா அட்மினிஸ்ட்ரேஷன் ட்ரைபுனல் நிர்வாக தீர்ப்பாயத்தை பத்தி சொல்ற ஆர்டிகல் எந்த விதி அப்படிங்கறத எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.